அனைவருக்கும் வணக்கம். All India Goodwell Hair and Beauty Association founder and president Chitra Kumaresan. இந்த பதிவு வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாளாக வந்து சோஷியல் மீடியாவில், பத்திரிகையில் வந்து பார்த்திங்கன்னா, அழகு கலை நிலையங்களில், அந்த வார்த்தையை சொல்ல முடியல, இது மாதிரியான தவறான விஷயங்கள் நடந்து அதுக்கு வந்து காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்து அந்த பார்லர்ஸ் வந்துட்டு சீல் வைக்கிறாங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல அந்த வார்த்தைக்கு வந்து. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து லைசன்ஸுன்ற ஒரு விஷயம் வந்து கொடுக்கக்கூடாது அரசு. மேலும் இது போல் பண்ணுறவங்களுக்கு காலம் பூரா அவங்க வந்து அந்த பார்லர்ஸ் வந்து அவங்க ரன் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயமும் அவங்களுக்கு நம்ம பனிஷ்மெண்ட்டு கொடுக்கணும். மேலும் சொல்லணும்னா எத்தனையோ துறைகள் இருக்குது. அந்த துறைகள்லேருந்து எந்த விதமாக இந்த மாதிரி ஒரு நியூஸ் வர்றதில்லை. பட் அழகுக்கலைத்துறையிலேருந்து தினமும் முன்னாடி எப்பயாவது ஒரு தடவை நியூஸ் வந்துட்டு இருந்தது இது போல். இப்போ இது போல் நியூஸ் டெய்லி வந்துட்டு இருக்குது. இது வந்து முறையாக படித்து பயன் பெறக்கூடிய, முறையாக படித்து அது ஒரு ஷாப்பாக வந்துட்டு ரன் பண்ணுற பெண்களுக்கும் இது பெரிய பாதிப்பாக இருக்குது. மோஸ்ட்லி சாரி மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் மதர் அப்படின்றவங்க, கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், ஆதரவற்ற பெண்கள், இந்த மாதிரி இருக்கவங்க டக்குன்னு தேர்ந்தெடுக்கிற ஒரு ஃபீல்டு வந்து அழகுக்கலை ஃபீல்டு. ஸோ அவங்க இந்த ஒரு வாழ்வாதாரத்தை நம்பி தான் அவங்களுடைய குடும்பம் நடத்துறது, குழந்தைங்களுடைய சாப்பாடு செலவு எல்லாமே அவங்க பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது பொதுமக்கள் மத்தியில் ஒரு பார்லர்னாலே இப்படி தான் அப்படின்ற மாதிரி ஒரு பிளாக் மார்க் இருக்கிற மாதிரி இருக்குது. பியூட்டிஷியன்னாலே எல்லாரும் இப்படி தான்ற மாதிரி ஒரு பிளாக் மார்க் இருக்க மாதிரி இருக்குது. இதுக்கு என்ன நம்ம பண்ணலாம்? எதுக்காக இப்போ வந்து சித்ரா வந்து எதுக்கு வாய்ஸ் ரெக்கார்டு கொடுக்குறாங்க, இந்த வாய்ஸ் எது கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டை இன்னொரு மேக்கப் ஆர்டிஸ்ட் திட்டுறது, இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் திட்டுறது, அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டை பற்றி இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குறை பேசுறது, இந்த ப்ராடக்ட்ஸை பற்றி குறை சொல்கிறது, இப்படி தான் நிறைய பார்த்துட்ருக்குறேன் நான். அது வந்துட்டு அது ஒரு ஃபீல்டில் வந்து ஒரு நல்ல எஜுகேஷன் உள்ள ஃபீல்டில் வந்துட்டு அது வந்து இது வந்து பாசிபிள் கிடையாது. இந்த மாதிரி நடக்கிறது முன்னே கண்டனத்துக்குரியது வந்து. மேலும் இது மாதிரியான விஷயத்தை த்ரெட்டன் பண்ணுற பியூட்டிஷியன்ஸாக இருக்கட்டும், மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி சமூக வலைதளங்களில் நடக்கின்ற இந்த அவலங்களை பற்றி கொஞ்சம் அவங்களுடைய பேஜில் வந்து பேசினாலும் அதுக்கு ஒரு கண்டனம் தெரிவித்தால் கண்டிப்பாக இது வந்து அரசுக்கு வந்து போய் சேரும். இதற்கு உண்டான ஆயத்த பணிகள் அவங்க விரைவில் வந்து எடுக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இதனால் போலியாக படித்து யூடியூபில் பார்த்து சர்டிஃபிகேஷன் இல்லாமல், படிப்பறிவு இல்லாமல் இந்த அழகுக்கலைத்துறையை தேர்ந்தெடுக்கின்ற தேர்ந்த ஆண்களாக ஆகட்டும், பெண்களாக இருக்கட்டும், அவர்கள் அழகுக்கலைத்துறையிலிருந்து ஒதுக்கப்படுவார்கள். படித்தவர்கள் மற்றும் திறமையானவர்கள், இந்த வாழ்வாதாரத்துக்கு உண்மையாக இருப்பவர்கள் மட்டும் இந்த ஃபீல்டில் இருந்தால் இன்னும் மேலும் மேலும் அழகுக்கலைத்துறை நல்ல முறையிலும் ஒழுக்கமான முறையிலும் வந்து நடைபெறும்ன்றது All India Goodwell Hair and Beauty Association சார்பிலும் நிர்வாகிகள் சார்பிலும் ஒரு வேண்டுகோளாக இதை வந்து தெரிவிக்கிறோம். ஸோ அதே போல் நிறைய சங்கங்கள் இருக்குன்றாங்க, நிறைய கூட்டத்தை சேர்க்குறாங்க, செமினார் போடுறாங்க, ப்ராடக்ட் சேல் பண்ணுறாங்க, எதோ ஒரு மோட்டிவேஷனில் தான் பண்ணுறாங்க. பட் பியூட்டிஷியன்ஸ் அதை புரிஞ்சிக்கிற வேலை கிடையாது. ஆனால் இது மாதிரி ஒரு தவறுதல்களுக்கு யார் வந்து குரல் கொடுக்குறாங்க, யார் வந்து நமக்காக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஒரு ஒரு முறையும் நாங்கள் இந்த ஐந்து வருட கால ப எங்களுடைய பணியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முறை ஒரு ஒரு முறையும் All India Goodwell Hair and Beauty Association கண்டனத்தை தெரிவித்து கொண்டே இருக்கின்றோம். அரசுக்கும் இதை நாங்கள் வந்துட்டு எடுத்து சொல்லி சொல்லிட்டு தான் இருக்கோம். அரசு எவ்வளோ தூரம் அதை வந்து பயன்படுத்தி தான் எல்லாத்தையும் வெளில கொண்டு வராங்க. பட் ஆனால் இன்னும் நிறைய தவறுகள் இருக்கின்றது, அது நல்லவர்களையும் அது பா பாதிக்கின்றது. இதற்கு நாம் எல்லாரும் உறுதுணையாக இருந்து நம்மும் நம்மளுடைய ஆஃபீஸை வந்து கரெக்டாக நம்ம பார்த்து நடத்தினோம்னா நமக்கும் வந்து நம்மை பார்த்து மற்றவர்கள் கற்றுக்கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அனைவரும் இதை பின்பற்றி நல்ல முறையில் நம்மளுடைய அழகுக்கலைத்துறையை வந்து பயன்படுத்தி கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இது போல தவறுகள் நடக்காமல் இருப்பதற்கு நாமும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் இந்த ஒரு துறையில் வந்து இருக்கின்ற போலி அழகுக்கலை நிபுணர்களாக இருக்கின்றவர்களும் கலைஞர்களாக இருக்கணும் சுத்தமாக அப்புறப்படுத்தி இது நல்ல முறையில் வர வேண்டும் என்றும் அரசுக்கு என்னுடைய கோரிக்கையை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.